எப்பாடி அதை என்னால் தாங்க முடியல, இது பார்க்க யாரோ யார்கிட்ட சொல்லி பார்க்க சொல்றது, அது முடியுமா? அடுத்த நிமிஷம் வேற டிசைன் வந்துடுது. அந்த ரோஸ் கலர் ஃபுல்லா வந்து படம் எடுத்தேன், அதுல ஒரு சந்தோஷம். இதை மற்றவங்களுக்கு தெரியணும். இப்ப இது பார்த்தாங்கன்னா நாளைக்கு எல்லாரும் செல்லு வச்சாங்க படம் எடுக்கலாம். ஒரு துளியில அவ்வளவு சந்தோஷம் இருக்குப்பா. அப்ப இன்னொன்னு என்ன நினைக்கிறேன், நமக்கு இத்தனை நாள் இருந்து எத்தனையோ ரசிச்சிருக்கோம், போட்டோ எடுத்திருக்கலாமே, அதை நம்ம வேஸ்ட் ஆக்கிட்டோம் வாழ்நாள்ல. இனிமேயாவது நமக்கு தெரிஞ்சதவோ எல்லாம் எடுத்து படம் எடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு போடணும், அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்பாடி இந்த வேஸ்ட் ஆக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வந்துச்சு. இனிமே நாளையில இருந்து எங்கேயாவது தெரிஞ்சா எடுக்கலாம், வேற பொருள் தான் எடுக்கலாம், பிள்ளைங்க செய்யற கொஞ்சி விளையாடுறதை எடுக்கலாம், அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாலியா பேசுறது, அந்த குழந்தைகளுடைய மழலையோ விளையாட்டையோ எடுக்க இருக்கலாம். அதுதான் நமக்கு வாழ்நாள் வீணாகாம போகும்பா. நம்ம இருந்தோம், வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், வேலை செஞ்சோம், கடமையில செஞ்சோம், இதோட போக இல்லாம வித்தியாசமான மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்கு. அந்த ஆறு அறிவுலயே நிறைய கத்துக்கலாம், செய்யலாம்ப்பா. பகுத்தறிவு உபயோகிச்சிருவோம்.
தென்றல் காலங்களில் அவள் வசந்தம்.
அதாவது நுணுக்கமானது, வித்தியாசமானது. தினம் நம்ம செய்யற பழக்கமான இது வித்தியாசமான நம்ம உயர்த்திக்கிறணும், நம்மகிட்ட திறமையை வளர்த்துக்கணும், போல்டா இருக்கணும், உண்மையா இருக்கணும்ப்பா. அதுல இருக்கிற சந்தோஷம் மாதிரி வேற இதுல. இந்த கலரை பாருங்க, எல்லாருமே பாருங்க, அது மேற்குல போற பறைய பாருங்க.
சரிம்மா.
உம்
ஆ சூப்பர்மா. இன்னைக்கு இது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் அறுபது வயசுலேயே தனிமையை ரொம்ப பயன்படுத்த தெரியாமல் இருக்காங்க, அதனால் இதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்றதுனால தான் இந்த மாதிரி நம்ம வீடியோ எடுக்கிறோம்.
உம்.
ஆமாம்.
இன்னொன்னு நேரத்தை வீ வீணாக்க வேணாம்.
ஆ
கடவுள் கொடுத்த நேரம், காலையில மலர்ந்த பூ சாயந்தரம் உதிருது. அது போல நம்ம நினைக்கிறோம். இப்பதான் மேல மாசி வீதியில நான் பிறந்த இடத்துல மத்த சின்ன பிள்ளைகளோட விளையாண்டது ஞாபகம் வருது. ஆனா இப்ப என்ன செய்யறோம், எண்பத்தாறு வயசுல ஏதோ கிடக்குறோம். இப்பதான் விளையாடணும் சின்ன பிள்ளை, இப்ப அதுக்குள்ளேயே எண்பத்தாறு வயசாச்சுப்பா. நாள் பூரா போயிருச்சு, வேகமா போயிருச்சு, காலம் போயிருச்சு. இனிமே இருக்கிற காலத்தையாவது நல்லா அனுபவிக்கணும். நேரத்தை வீணாக்கவே கூடாதுப்பா. உபயோகிங்க. கோல்டன் டைம் வர்றதுக்கு நமக்கு கிடைக்கிற டைம்ல கோல்டன் டைம். தூங்குவோம், செய்வோம், அதே செய்வோம், நல்லது செய்வோம், நல்லது பேசுவோம். அதனால சந்தோஷமா இருக்கலாம்.
ம் சூப்பர்மா. சூப்பரான ஸ்பீச்சு.
ஆஹ்
வாழ்க வளமுடன். நன்றி.
வணக்கம்ப்பா, ரொம்ப நன்றி. எனக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லணும்னு ஆசை. நம்ம நினைச்சது செஞ்சது சொன்னோம்னா பிடிக்கும்னு. அதே செய்யுங்கப்பா, நல்லது நினைங்க, நல்லது செய்யுங்க, நல்லது கிடைக்கும்ப்பா. வாழ்க வளமுடன்.